நம்ம வந்து இறந்த வீடுகளில் வந்து டான்ஸ் ஆடுறது வந்து அது தப்பே கிடையாது. ஆனால் அந்த டான்ஸில் ஒரு சோகம் தெரியணும். சும்மா சந்தோஷமாக ஆடக்கூடாது. சந்தோஷமாக நாங்கள் வழி அனுப்பி வைக்கிறோம் அப்படி கிடையாது. இப்போ ஒருத்தர் பிறந்தா சந்தோஷப்படுவாங்க, இறந்தா நம்ம துக்கம் தான் பண்ணணும். எவ்வளோ வயசில் இறந்தாலும் சரி, ஒரு நூற்றி இருபது வயசில் இறந்தாலும் சரி, அது ஒரு துக்கமாக தான் நினைக்கணும். துக்கம்தான் அது இறந்த வீட்டிற்கு அழகு. நூற்றி நல்லா வாழ்ந்து முடிச்சு தான்ப்பா செத்தாங்க அப்படின்னு. ஏன்னா எந்த ஒரு ம மனிதரும் வந்து வாழணும்னு ஆசை வரும். ஒரு நூற்றி இருபது நூறு வருஷம் கடந்துட்டா ரொம்ப வயசாகிடுச்சுன்னா வாழணுங்கிற அந்த சாகணுங்கிற ஆசை வந்துடும். ரொம்ப நூற்றி இருபது வருடம் வாழ்கிறாங்க அப்படின்னா செத்து போயிடணும் சீக்கிரம் அப்படிங்கிற ஆசை வருமே தவிர அந்த சாவு தானாக தான் வரணும்னு நினைப்பாங்க. செத்து போகணுன்னா உடனே அப்போ தற்கொலை பண்ணிக்க வேண்டியதுதானே. செத்து போகணுன்னு ஆசை இருக்குது அப்படின்னா தற்கொலை பண்ணிக்க வேண்டியதுதானே. தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க. அந்த சாவு தானாகவே வரணும். வாழ்கிறது தான் நம்முடைய கையில் இருக்குது. வாழ்வது நமது கையில் இருக்குது. வாழ்வதற்காக தான் போராடணுமே தவிர யாரும் சாவதை சாவதை நோக்கி போக மாட்டாங்க. தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. அந்த சாவு தானாக வரணுமே தவிர, இப்போ வந்து சாவுங்கிறது வந்து எத்தனை வயசில் வந்தாலும் சரி அது துக்கம்தான். ஏன்னா சாவதற்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. சாவு தானாக வரும்போது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது சாவை வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்போ சாவு தானாக வரணும். அப்படி அப்போ சாவுங்கிறது வந்து சந்தோஷமானதுன்னு சொல்லி நீ தீர்மானிக்காத. நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்துட்டாங்க அப்படின்னு அப்போ நம்ம கவலைப்பட தேவையில்ல, இறந்து போயிட்டாங்க எடுத்து அடக்கம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நீ சந்தோஷப்படுறல்ல, அது வந்து சாவுங்கிறது சந்தோஷங்கிறது நீ எப்படி தீர்மானிக்கலாம்? செத்து போனது நீ கிடையாது, இன்னொருத்தர் செத்து போயிருக்காங்க. உன்னை தாத்தா செத்து போயிருக்கலாம், உனது பாட்டி செத்து போயிருக்கலாம். நீ சாவு அந்த சாவு சந்தோஷம்னு நீ எப்படி தீர்மானிக்கலாம்? அவங்க அப்படி சந்தோஷமாக போய் சேர்ந்தாங்களா? வயசாயிடுச்சுனாலும் செத்து போகிறோமே அப்படிங்கிற ஒரு பயம், அந்த உலகத்தை விட்டு போகிறோமேங்கிற பயமும் கவலையும் சோகமும் அவங்ககிட்ட இருக்கும். ஒரு பீதியும் அவங்ககிட்ட இருந்து தான் செத்து போயிருப்பாங்க. பயந்து பயந்து தான் செத்து போயிருப்பாங்க. சந்தோஷமாக எப்படி ஒருத்தர் சாக முடியும்? அப்படி இருக்கும்போது நீ அந்த சாவை எப்படி கொண்டாடலாம்? கொண்டாடுற விதமாக எப்படி நீ டான்ஸ் ஆடலாம்? டான்ஸ் ஆடு, தப்பு இல்லை. ஆனால் அதுலேயும் சோகம் வெளிப்படணும். டான்ஸ் ஆடுறது ஒன்லி சந்தோஷத்துக்காக மட்டும்தான் டான்ஸ் ஆடணும் அப்படின்னு கிடையாது. எல்லா விஷயத்துக்கும் நீ டான்ஸ் ஆடலாம். காதல் தோல்விக்கும் டான்ஸ் ஆடலாம். ஸோ இறந்த வீட்லேயும் நீ டான்ஸ் ஆடலாம். ஆனால் அந்த காதல் தோல்வியில் நீ டான்ஸ் ஆடினா அந்த தோல்வி வெளிப்படணும். பார்த்தா தோல்வி தெரியும், காதல் தோல்வியில் டான்ஸ் ஆடுறான் பார்த்தா தெரியணும். அதுபோல் ஒரு இறந்த வீட்டில் டான்ஸ் ஆடும்போது அந்த இற இறந்த வீட்டில் கண்டிப்பாக சோகம் வெளிப்பட வேண்டும். அங்கெல்லாம் சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கக்கூடாது. அது மிகப்பெரிய அதுபோல் ஒரு கொ ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு கல்யாணம் நடக்குது, அங்கே போய் அழுதுகிட்டு இருக்கக்கூடாது. அது ஆனந்த கண்ணீர் வேறு, அது வேறு. அந்த மாதிரி ஒரு ஒரு துக்க வீட்டில் அழுவது போல் ஒரு கல்யாண வீட்டில் போய் ஒப்பாரி வச்சு அழ முடியுமா? கண்ணீர் வரும், ஆனந்த கண்ணீர் வரும். ஒப்பாரி வச்சு நீங்கள் கல்யாண வீட்டில் போய் அழுவீங்களா? அழமாட்டீங்கல்ல. ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா ஒப்பாரி வச்சு அழுவீங்களா? அழமாட்டீங்க அழமாட்டீங்களா? அதுபோல் இறந்த வீட்டில் சந்தோஷமாக டான்ஸ் ஆடக்கூடாது. டான்ஸ் ஆடுறதுல சோகம் வெளிப்படுதாங்கிற அந்த கவனம் இருக்கணும். ஒரு கவனமாக டான்ஸ் ஆடணும்.
கவனமாக நீங்கள் வந்து டான்ஸ் ஆடணும். எப்படி நம்ம பேசுகிறதெல்லாம் கவனமாக பா பார்த்து கவனமாக பேசுகிறோம்ல, அதுபோல் நீங்கள் வந்து சோ இறந்த வீடுகளில் நடனம் ஆடும்போது அந்த நடனத்தில் சோகம் இருக்கிறதா என்பதில் கவனம் செலுத்த வேண்டும். சோகம் வெளிப்பட வேண்டும். சோகமாக நடனம் ஆட வேண்டும். தனது சோகத்தை அழகுபடுத்துவது அதான் வந்து இறந்த வீட்டில் நடனம் ஆடுவது. கலைகள் என்பது நமது உணர்வுகளை அழகுபடுத்துகிறது. வெறும் ந நடனம் மட்டும் இல்லை, ஒப்பாரி பாட்டு வச்சு பாட்டு பாடலாம். அந்த பாடலில் வந்து சந்தோஷம் தெரியக்கூடாது, அந்த பாடல்லையும் ஒரு ந ஒரு சோகம் தெரிய வேண்டும். அப்போ அதுதான் ஏற்று, இல்லைன்னா அது விமர்சிக்கப்படும். இப்போ சமீபத்தில் கூட இப்போ ரோபோ சங்கர் வந்து இறந்தார். அவங்க அவங்க மனைவி டான்ஸ் ஆடினாங்க. பார்த்தா அவங்க சோகத்தில் தான் இருப்பாங்க, இருந்தாலும் ஆனால் அவங்க நடனம் ஆடுறதுல சோகம் வெளிப்படலை. அந்த கவனமாக அவங்க நடனம் ஆடலை. பார்த்தா சந்தோஷமாக ஆடுறாங்க, நாக்கை துருத்திக்கிட்டு. ஒருவேளை அவங்க வந்து நெத்தியில் விபூதியெலாம் போட்டோன்னா தன்னை சாமி ஆடுற மாதிரி நினச்சிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சாமி ஆடுற மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க நடனம் ஆடுறாங்க. ஒரு சாமி வந்து டான்ஸ் நடனம் ஆடுவாங்கள்ல, அதுபோல் நினச்சிக்கிட்டு ஒரு சாமியாக ஆடுவதாக நினைத்து கொண்டு நாக்கை துருத்திக்கிட்டு நடனம் ஆடினாங்க. அது அந்த இடத்துக்கு பொருத்தமில்லாததாக இருந்தது. அவர்கள் முகத்தில் ஒரு சோகமே இல்லை, ஒரு கோபம்தான் தெரிஞ்சுது. கோபம் ஒரு சந்தோஷம்தான் தெரிஞ்சுது. அந்த மாதிரி பொறுப்பு, அது ஒரு பொறுப்பற்ற ஒரு நடனமாகத்தான் நம்ம பார்க்கணும். அதனால் ரொம்ப பொறுப்பாக கவனமாக நடனம் ஆட வேண்டும். பார்ப்பவர் அதனால தான் விமர்சிக்கிறாங்க. இல்லைன்னா அந்த நடனத்தில் அவங்க சோகமாக நடனம் ஆடி இருந்தால் நடனம் ஆடுவது தப்பு இல்லை, அவங்க சோக சந்தோஷமாக ஆடினது தான் தப்பு. அப்போ சோகமாக நடனம் ஆடி இருந்தால் எல்லாருமே வந்து பாராட்டியிருப்பாங்க, அதை பின்பற்றி இருப்பார்கள். அப்போ நானும் நாமளும் அதுபோல் நடனம் ஆட வேண்டும் என்று பின்ப அதை பின்பற்றி இருப்பார்கள், விமர்சித்திருக்க மாட்டார்கள். அதனால் பொறுப்பாக ஒரு கல இறந்த வீடுகளில் நாம் நடனம் ஆட வேண்டும். நமது உணர்வுகளை அழகுபடுத்துவதற்காக நாம் நடனம் ஆடுகிறோம், ஒப்பாரி வைத்து பாட்டு பாடுகிறோம். அதே நேரத்தில் அப்படி பாட்டு பாடும்போது அதில் ஒரு சோகம் இருக்கணும். இறந்த வீடுகளில் பாட்டு பாடுவாங்களே, அவ்வளோ சோகம் இருக்கும் அதில் அந்த பாட்டில். சும்மா குத்து பாட்டு பாட முடியுமா? திங்கு டகா தி டிங்கு டகா அப்படின்னு பாட முடியுமா? பாட முடியாதுல்ல. அதுபோல் தான் நடனம் ஆடும்போதும் அதில் ஒரு பயங்கர சோகம் தெரியணும். வேகமாக நடனம் ஆடாத. ஒரு சோகத்தில் இருக்கும்போது நீ எப்போவுமே நடனமே வேகமாக ஆடக்கூடாது, மெதுவாக தான் நடனம் ஆடணும். வே இவங்க வேகமாக நடனம் ஆட வேண்டும், ஒரு போட்டி போட்டு நடனம் ஆடுறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் மெதுவாகவே நடனம் ஆடு, பொறுப்பாக கவனமாக. அதில் சோகம் இருக்குதா அப்படியே நடனம் ஆடும்போது நம்ம மெதுவாக தான் நடனம் ஆடணும். சும்மா வேகமாக எனது சோகத்தை நான் வெளிப்படுத்துவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பண்ண முடியாது. அப்போ பொறுப்பாக நிதானமாக கவனித்து நமது நடனத்தில் சோகம் தெரிகிறதா, இறந்த வீடு இது, இறந்து போனது நமது கணவர் அல்லது நமது மனைவி, நமது பிள்ளைகள், அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, இப்படி நமது நெருங்கிய உறவினர் இறந்து போயிருக்கிறார்கள். அப்போ நாம் நடனம் ஆட வேண்டும், நமது சோகத்தை அழகுபடுத்த வேண்டும். ஒப்பாரி வைத்து பாட்டு பாடுகிறோம், அந்த பாடலில் சோகம் வெளிப்பட வேண்டும். அதுபோல் நடனம் ஆடும்போது அந்த நடனத்தில் சோகம் வெளிப்பட வேண்டும். அதனால் கவனமாக பொறுப்பாக நடனம் ஆட வேண்டும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் சரி, ஒவ்வொரு இடத்துலையும் அதற்கு தகுந்தாற் போன்று நமது உணர்வுகள் வெளிப்பட வேண்டும்.